அரிசியே போடுறது கிடையாது. 3 மாசம் அரிசி, 4 மாசம் அரிசி ஒரு ஆள் போடணும்.
10 கிலோ அரிசி 9 கிலோ தான் தராங்க. கேட்டா 9 கிலோ தர முடியாதுன்றாங்க.
போன மாசம் அரிசி போடல. போடல. அரிசி போடல ஒரு மாசம்.
இங்க வாம்மா, இங்க வா. யார் கார்டுக்கு போடல? இவங்க பேரண்ட்ஸே கிடையாதுங்க. போட சொன்னா எப்படி போடுறது நாங்க? என்ன சாப்பிடுறது நாங்க? வேலை செய்ய வேண்டாம், சாப்பிட
சாப்பிட்டு ஒரு 1:30 மணி, 2 மணிக்கு எடுத்தாங்க.
ஜோதி நகர். எங்களுக்கு வந்து பேர் அன்பு. எனக்கு கடை வந்து கவர்மெண்ட் கடை வேணும். ரேஷன் கடை அரிசி சரியா போடல. 10 கிலோவுக்கு வந்து 9 கிலோ தான் போடுறாங்க, ஓனர் கிலோன்றாங்க. எது கேட்டாலும் அது அவங்கள போய் கேட்டு திறக்கணும் எங்களுக்கு. இது 5 நாளைக்கு முறை தான் திறக்கிறாங்க. கேட்டால் இப்படி தான் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க முடிவு? எங்களுக்கு சரியாக அரிசி போடுறது கிடையாது. அதான் டெய்லி வந்து கடை திறந்து டெய்லியும் போடுற மாதிரி செய்யணும். அதான் நடவடிக்கை. ஒப்படைக்கணும், கவர்மெண்ட் ஒப்படைக்கணும்.
சொல்லு. யாருமே போடல, அரிசியே போடல.
ஜோதி நகர்.
இது அரிசியும் போடல, ஒண்ணும் போடல, இது செய்யலாம்.
அதான் சார், இடையில கூட அரை கிலோ அரிசி கம்மி பண்ண சொல்றீங்களா? இடையில அரை கிலோ அரிசி கம்மி பண்ண சொல்றீங்க.
போனா 2 ஓ கிளாக் வரணும். 4 ஓ கிளாக் மேல வருது லஞ்சுக்கு. போடு, போடு, தப்பு ஒண்ணு இல்லை, என்னங்குது?
புரட்சி பெண்கள் மகளிர், புரட்சி பெண்கள் மகளிர் குழு சார்.
எத்தனை வருஷமா நடத்துறீங்க?
20 வருஷம்.
சார், மூணு கடை தான் சார் நடத்த முடியல சார். இவங்கெல்லாம் மூணு கடை நடத்துறாங்க. புதூர், பெருத்தெரு.
மூணு கடை சார் நடத்துது இவங்க. புதூர், ஜோதி நகர், பெருத்தெரு சார் நடத்துறாங்க சார் இவங்க. சரியா போடுறது சார் அரிசி இவங்க. அரிசியே போடுறது கிடையாது.
மாத்தி மாத்தி போறது.
3 மாசம் அரிசி, 4 மாசம் அரிசி ஒரு ஆள் போடணும்.
தராங்க. 10 கிலோ அரிசி 9 கிலோ தான் தராங்க. கேட்டா 9 கிலோ தர முடியாதுன்றாங்க.
2 கிலோ, கால் கிலோ குறையுது. சக்கரை கால் கிலோ குறையுது.
நான் கேட்டது, அது நான் கேட்டேன். நீ வந்து ஓனர் கேட்டு வந்து சொன்ன மாதிரி, போன மாசம் சொன்ன மாதிரி.
போன மாசம் அரிசி போடல. போடல. ஆமா, அரிசி போடல ஒரு மாசம்.
போன மாசம் சொல்லுங்க.
அரிசி போடல சார்.
ஆள் இல்ல, இங்க போறதுனால மூணு கடை நடத்த முடியல. தனித்தனி கடைக்கு ஆள் போட சொல்லுங்க, பிரிச்சு போட சொல்லுங்க.
யார் கார்டுக்கு போடல?
இது வேஸ்ட்.
இவங்க பேரண்ட்ஸே கிடையாதுங்க. போட சொன்னா எப்படி போடுறது நாங்க? இவங்க வச்சாதான் போடுவாங்க.
பேசு.
அம்மா இல்ல.
இவர் வந்து ஆறாம் மாசம் பில்லே போடல.
எல்லாத்துக்கும்
ஆறாம் மாசம் பில்லே போடல. எப்படி போடுவாங்க?
கவர்மெண்ட் கடை விடுங்க. சும்மா பிரச்சனையே வேணாம். ரொம்ப மாசம் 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 பிரச்சனை
மூணு கடை நடத்த முடியல. இந்த கடை ஏறுப்பா. இங்க பெருத்தெரு, புதூர் நடத்த முடியல. ஏதோ ஒரு கடை நடத்த முடியல சார், ஒழுங்கா.
வாங்கி
இப்போ போன மாசம் அரிசி இந்த மாசம் போடுறாங்க. அது போன மாசம் அரிசி இந்த மாசம் போடுறாங்க. நடத்த முடியல அவ்வளோ. அவங்க உடம்பு சரியில்லை, பாவம். நம்ம சொல்ல அவங்க போய் குறை சொல்ல முடியாது, முடியாது, முடியாது.
வேணாமா நீங்க?
ஏய், ஏய்.
இல்ல.
இந்த மாதிரி கும்பலா எப்படி சார் போட முடியும்?
எப்ப போடுறீங்க? எவ்வளவு நேரம் காத்துக்கிறாங்க? காத்துக்கிறாங்க.
என்ன சாப்பிடுறது நாங்க? வேலை செய்ய வேண்டாம், சாப்பிட்டா
ஏங்க, சாப்பிட்டு ஒரு 1:30 மணி, 2 மணிக்கு எடுத்தாங்க. 2 மணிக்கு தரேன்.